Hi, this is Sangeeta. நான் திருவான்மியூர்லேருந்து வரேன். நான் ஆரி கிளாஸ் வந்து 3 லெவல்ஸும் முடிச்சிருக்கேன். பேசிக், அட்வான்ஸ்ட் அண்டு தேர்ட் லெவலும் முடிச்சிருக்கேன். 2 மந்த்ஸில் நான் முடிச்சிட்டேன். ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கும் எனக்கு 2 மந்த்ஸ் ஆகிடுச்சு. என் ப்ராஜெக்ட் வந்து ராதாகிருஷ்ணா எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் இதை எடுத்திருக்கேன். அந்த 3 லெவலில் நம்ம என்ன கற்றுருக்கோமோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் உங்களுக்கு வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.